நீங்க பார்க்குற வேலை உங்களுக்கு எவ்வளவு பிடிச்சிருக்கு? ஒரு வாரத்துக்கு நீங்க எவ்வளவு மணி நேரம் வேலை செய்றீங்க?
நான் ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் ஐடியில் ஒர்க் பண்ணுவேன். அதை தவிர்த்துட்டு சினிமா அதுன்னு சொல்லிட்டு லாஸ்ட் ஒரு த்ரீ இயர்ஸாக ஒர்க் பண்ணுறேன். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு எயிட்டீன் ஹவர்ஸ் கிட்ட ஒர்க் பண்ணுறேன் sir.
Depends on the work I get in a day. Seven to twelve hours கிட்ட ஒர்க் இருக்கும். நான் ஏன் இதை பிடிச்சி பண்ணுறேன்னா, என்னோடய ஃபேமிலி அப்லிஃப்ட் பண்ணுறதுக்கு எனக்கு இந்த ஒர்க் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றது எனக்கு பதிஞ்சிருச்சு மனசுக்குள்ளே. மேபி அதனாலேயோ என்னவோ நான் அந்த ஒர்க்கை பிடிச்சி பண்ணுறேன். அந்த ஒர்க்கை பிடிச்சி பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக எனக்கு இன்ட்ரெஸ்ட் க்ரியேட் ஆயிடுது. ஸோ எக்ஸ்ட்ரா ஒர்க் எனக்கு வந்தாலுமே எனக்கு அது பெருசாக தெரியல. எனக்கு பண்ணணுன்ற மைண்ட் செட் தான் க்ரியேட் ஆகுது.
ஐடியில் இருக்கீங்களா? வந்து ம்
ஐடியில் இருக்கேன்.
I'm doctor Manivannan sir. என்னோட பேஷன் வந்து டீச்சிங் லைன் தான். ஸோ அதனால் ஹாஸ்பிட்டல் ஃபீல்டை விட்டுட்டு வந்து நான் இப்போ டீச்சிங் லைனில் இருக்கேன். நான்
டாக்டர் வேலையை விட்டுட்டு இதை எடுத்து எவ்வளோ வருஷம் ஆகுது நீங்க?
ஃபைவ் இயர்ஸ் ஆகுது சார்.
ஓகே, அதில் இல்லாத காதல் இதில் என்ன உங்களுக்கு?
மாணவர்கள் பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். நம்மளுடைய பழைய வாழ்க்கையெல்லாம் நமக்கு ஞாபகம் வரும். அவங்கக்கிட்ட நம்ம மெர்ஜ் ஆகும்போது நம்ம நம்மளும் கற்றுக்கலாம், நம்மக்கிட்ட அவங்களும் கற்றுக்கலாம் நிறைய விஷயங்கள்.
இளைய தலைமுறையிலேருந்து ஒரு அறிவு பரிமாற்றத்தை எதிர்பார்த்து போறீங்க. எவ்வளோ மணி நேரம் நீங்கள் வேலை செய்றீங்க?
பர் டே பார்த்தீங்கன்னா எயிட் ஹவர்ஸு. நான் ஒரு நாள் கூட லீவ் போட்டதில்லை. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நான் லீவ் போடவே மாட்டேன் காலேஜஸ்க்கு.
ஆ சொல்லுங்கம்மா.
ஆக்சுவலாக நான் ஐடியில் ஒர்க் பண்ணுறேன். எயிட் ஹவர்ஸ் தான் எனக்கும். நான் ரொம்ப பெட்ஸ் அடிக்ட். OVER TIME பார்த்தோம் அப்படின்னா தௌசண்ட் ஃபைவ் வரும். ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கு வேக்சின் அதெல்லாம் போடணும் அப்படின்னா OVER TIME பார்த்தா வரும் அமௌண்ட் அப்படின்றதுனால நான் அது பண்ணுறேன். நான் சம்பாதிக்கிறது எங்கள் டேடி மம்மி எல்லாம் கேட்க மாட்டாங்க. நான் எவ்வளோ சம்பாதிக்கிறேனோ அதில் வந்து நான் பெட்ஸுக்கு ஃபுல்லாக செலவு பண்ணுறதுல வந்து இது கரெக்டாக இருக்குது எனக்கு. ஸோ ஆ நான் நிறைய வச்சுருக்கேன்.
நீங்கள் வீட்டில் பெட்டு வச்சுருக்கீங்களா?
டுவெண்ட்டி ஃபைவ் டாக்ஸ் கிட்ட வச்சு.
அவங்களோட நீங்கள் வாழ்கிறீங்க.
ஆமாம், நான் உண்மையாகவே அவங்களோட தான் வாழ்கிறேன்.
ஆ
அதுதான் என் லைஃப். பட் அதை வீட்டில் வந்து புரிஞ்சிக்க அவங்களுக்கு இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப பிடிச்சி பண்ணுறதுக்கு விஷயம் பெட்ஸுக்கு என்னால் பண்ண முடியுது.
சொல்லுங்க, நீங்கள் உங்கள் வேலையை எவ்வளோ பிடிச்சி பண்ணுறீங்க? எவ்வளோ மணி நேரம் வேலை செய்கிறீங்க?
என்னோடது வந்து நான் ஆட்டோமொபைலில் சேல்ஸில் இருக்கேன் சார். ஸோ கார் சேல்ஸ் எல்லாமே என்னோட ப்ரொஃபைல். சிக்ஸ்டீன் டு செவன்டீன் இயர்ஸாக ஒர்க்கிங்கில் இருக்கேன் சார் நான். ஸோ எனக்கு வந்து அம்மா அப்பா நான் மட்டும்தான். அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃப், டேடி வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃப். எங்கள் அப்பா வந்து டூ தௌசண்ட் நைனில் எக்ஸ்பயர்ட் ஆயிட்டாரு சார். இப்போ நான் என் ஃபேமிலியை பார்க்கணுன்னா எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் நான் தான் பார்த்தாகணும். ஏன்னா எங்கள் அப்பா இறந்தப்போ அடுத்த மாதம் எங்களுக்கு ரெண்ட்டு பே பண்ணுறதுக்கு காசு கிடையாது. அந்த ஒன் மந்த்துக்கு ரெண்ட்டுக்கோ இல்லை சாப்பாட்டு செலவுக்கோ யாருமே வந்து எங்களை யாரும் எதுவும் கேட்கல. ரெண்டு லேடிஸ் தானே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி யாருமே எதுவுமே எங்களை கேட்கல. எங்கள் அப்பா இருந்ததுனால நான் டிப்ளமோ வந்து கம்ப்ளீட் பண்ணேன் இசிஇ. டூ தௌசண்ட் நைனில் நான் சென்னைக்கு தனியாக வந்தேன். எங்கள் அப்பா இறந்தப்போ ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணி தான் ஒர்க் பண்ணேன் நான். அப்போ அப்பா இருந்த வரைக்கும் நான் ராஜகுமாரி தான் சார் என் வீட்டில். எனக்கு என்ன வேணுமோ நான் கேட்கறதுக்கு முன்னாடி வந்துடும். எனக்கு என்ன ஒருனா அப்பா இருந்தால் எனக்கு செஞ்சாரு, இப்போ நான் அடுத்து அம்மாவுக்கு செய்கிற நிலமையில இருக்கேன், அவங்க எனக்கு செய்யக்கூடாது. அப்போ என்னோட சேலரி சென்னையில் சிக்ஸ் தௌசண்ட் தான். அப்போ திடீர்னு ஒரு ரெஃபரன்ஸ் மூலியமா எனக்கு இந்த ஆட்டோமொபைல் உள்ள என்ட்ரு ஆனேன்னா அப்போ டிசைட் பண்ணேன் சார், என்னதான் இருந்தாலும் நான் யார்கிட்டயும் போய் ஒரு ரூபாய் நிற்கக்கூடாது, என்ன இருந்தாலும் நான் செய்யணும்.
அப்போது அதில் ஸ்டார்ட் பண்ண கெரியர் இப்போ வரைக்கும் நிற்கவே இல்லை சார். எனக்கு ஒரு நாள் லீவ் கிடையாது. நைன் ஓ கிளாக் ஸ்டார்ட் ஆகும் work, six o'clock official time முடிஞ்சிரும். ஆனால் கஸ்டமர் செவன் தேர்ட்டிக்கு தான் வருவாங்க, எயிட் ஓ கிளாக் தான் வருவாங்க. டெலிவரி கொடுத்துட்டு போன்னு சொல்லுவாங்க, இல்லை காரை பார்க்க அப்போ தான் வருவேன்னுவாங்க, டெஸ்ட் டிரைவுக்கு என்ன இங்கே எடுத்துகிட்டு வான்னு சொல்லுவாங்க. அப்போது எனக்கு டைம் பார்க்காம நான் ஒர்க் பண்ணணும். அப்போ தான் சார் டிசைட் பண்ணனே. ஆக்சுவலாக ஊருக்கே லீவாக இருக்கும், நான் ஆஃபீஸ்க்கு போக வேண்டியதாக இருக்கும். ஏன்னா பொங்கலில் டெலிவரி எடுப்பாங்க, கிறிஸ்மஸில் டெலிவரி எடுப்பாங்க. ஸோ இப்போ அந்த டைமுக்கு வந்து நான் போனால் தான் எனக்கு ஒரு வண்டி சேல் பண்ண முடியும். அந்த அந்த லீடை வச்சு தான் நான் அந்த மந்த் டார்கெட் அச்சீவ் பண்ண முடியும், இன்சென்டிவ் வரும். ஸோ அதை யோசிச்சேன்னா எனக்கு லீவ் போடணுன்ற மைண்ட் செட்டே வராது.
இல்லை, அவங்க அப்பாவோட பொருளாதாரம் அன்னைக்கு எப்படி இருந்தது, இன்னைக்கு நீங்கள் வந்ததுக்கப்புறம் என்ன மாற்றிருக்கீங்க?
சேலரி வந்துச்சுன்னா பத்து நிமிஷத்துல அம்மா அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவேன். இந்த இந்த இஎம்ஐக்கெல்லாம் இதை செட்டில் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிடுவேன். எனக்கு ஒரு ட்ரெஸ் இன்னைக்கு எடுக்கணும்னாலும் அது அவங்க தான் எடுப்பாங்க.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சாம்மா?
இல்லை சார்.
இல்லை. ஓகே. மாப்பிள்ளைய அம்மா சூஸ் பண்ணி கொடுப்பாங்க. உங்களுக்கு உங்கள் வேலை எவ்வளோ பிடிக்கும்?
எனக்கு ஒய்ஃப் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு எனக்கு வந்து வேலை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் சார். வேலை இருக்க போய் தான் அவங்க யாராச்சும் வந்து கேட்டாங்கன்னா, உன் வீட்டுக்காரர் எங்கம்மா? என் புருஷன் அங்கே போயிருக்காங்க, என் புருஷன் எங்கே போயிருக்காங்க. வேலை இல்லைன்னா அது அங்கிட்டு போயிருக்கேன், அது இங்கிட்டு வந்திருக்கேன். அந்த வேலை எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார்.
வேலை வந்து உங்களுக்கு ஒரு பெரிய மரியாதையும் அடையாளத்தையும் அடையாளத்தையும் தேடி கொடுத்துருக்குன்னு சொல்கிறீங்க.
உண்மையிலே சார், இந்த வேலைக்காண்டி நான் பட்ட படாத கஷ்டம் கிடையாது. எடுத்து பர்மனெண்ட்ன்ற ஒரு விஷயத்தை வாங்குறதுக்கு நான் படாத கஷ்டம் கிடையாது. எவ்வளோ அசிங்கப்பட்டிருக்கேன் இந்த பர்மனெண்ட்னு ஒரு வார்த்தை வாங்குறதுக்காண்டி. இப்போ நான் பர்மனெண்ட் சார் எம்ப்ளாயி, ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் சென்னையில் தாராளமாக வாழலாம். அதை நான் தகுதியை உருவாக்கிக்கிட்டேன். அது எப்படி நான் காப்பாற்றணும்? அதுக்கு நான் கரெக்டாக இருந்தால் நான் காப்பாற்றிப்பேன். அதுக்கு நான் கரெக்டாக இல்லைன்னா எப்படி காப்பாற்றிக்க முடியும்? அதுதான் சார் ஒரு எண்ணம். அதுக்கு வீட்டில் எப்போ பார்த்தாலும் வேலை வேலைன்னு என்ன எப்போ வேலை இருக்க போதே நம்ம புருஷன் இருக்குது, வேலை நம்ம சோறு திங்கிறீங்க, வேலைன்னா எல்லாம் பண்ணுறீங்க, வேலைன்னு ஒன்று இல்லைன்னா எப்படி சார்? நம்மளுக்கு வேலை எனக்கு எப்போ வேலை முக்கியம் சார், பொண்டாட்டியும் முக்கியம் சார்.
என்ன வேலை செய்கிறீங்க
ப்ரைவேட் கம்பெனியில் அசோசியேட் இன்ஜினியராக வேலை பார்க்குறேன் sir. Eleven hours eleven thirty hours ஆகும் சார்.
சொல்லுங்கள் சார்.
இங்கே ஒர்க் பண்ணுறது பார்த்தீங்கன்னா almost nineteen to twenty hours work பண்ணுறோம்.
அப்படி என்ன வேலை செய்கிறீங்க?
போலீஸாக ஜாயின் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருந்தது. பட் ஃபேமிலி சுச்சுவேஷன்ஸ் அது முடியாததுனால இப்போ நான் பார்க்குறது வந்து investigations. So cyber related frauds இல்லை இந்த ரிலேட்டடில் என்ன ஃப்ராட்ஸ் இருந்தாலும் கம் பேங்க்ஸ்லேயோ இல்லை இந்த மாதிரி இருக்கிறது நாங்கள் ப்ரைவேட்டாக நாங்கள் பார்க்குறோம். ஸோ இப்போ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா மார்னிங் டே டைம் எல்லாமே வந்து உங்களுக்கு கால்ஸ்லேயே போயிடும். ஸோ அதுக்கப்புறம் நம்மளோட அப்ரூவல்ஸு மெயிலை கிளியர் பண்ணணும். நைன் தேர்ட்டி டென்னுக்கு மேலே வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் அதை திறக்கவே முடியும் நம்மளால்.
இதில் எவ்வளோ வருஷமாக இருக்கீங்க?
ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸாக இருக்கேன் சார்.
இருபது மணி நேரத்துக்கு மேலே இவ்வளோ நாள் வேலை செஞ்சுருக்கீங்களா? என்ன அச்சீவ் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறீங்க?
என்னோடய கெரியரை ஸ்டார்ட் பண்ணது வந்து ஒரு டெலிஃபோன் பூத்தில், சரிங்களா? இப்போ நான் வந்து ஒரு பேன் இண்டியா லெவலில் நான் ஹேண்டில் பண்ணுறேன். ஸோ இது வந்து என்னோடய ஹார்ட் ஒர்க் அப்புறம் எல்லாமே இருக்குது. ஸோ அதனால இந்த ஒர்க்கோட ஓட வேண்டிய கட்டாயமும் இருக்குது.
எல்லாரும் சொன்னாங்க பத்தொம்போது இருபது. நான் தூங்குறதே நாலு மணி நேரம் தான். ஏன்னா நான் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன் வீட்டில இருந்தே. பதினஞ்சு வயசுலேயே மேரேஜ் பண்ணிட்டாங்க.
நைன்த்து படிக்கும் போதே மாமா, அவருக்கு வந்து அந்த அளவுக்கு வசதி இல்லை, அவரால் கொஞ்சம் தான் மேனேஜ் பண்ண முடிஞ்சுது. நான் பசங்க வளர வளர ஃபீஸ் அது இதுன்னு அதிகமாகவும் நானும் கொஞ்சம் ஏதாவது பண்ணணும் அப்படின்ட்டு குங்குமம் பண்ணுறதுலேருந்து கூல்ட்ரிங்க்ஸ் பண்ணுறதுலேருந்து எம்ப்ராய்டரி போடுவேன், பெயிண்டிங்ஸ் பண்ணுவேன். ஒரு இரநூத்தம்பது விதமான கைத்தொழில் வந்து கற்றுக்கிட்டேன். என்னென்னா சமைக்கவே மாட்டேன், அதான் திட்டு விழும் என் பசங்க கிட்டேருந்து. இப்போ நினச்ச இடத்துக்கு போகிறோம் வரோம், ஜாலியாக இருக்கும், சேர்த்து வைக்க முடியுது. என் பையனை இன்ஜினியரிங் படிக்க வச்சுட்டேன், என் பொண்ணு எம்பிஏ படிக்கிறா, நான் இடம் வாங்கினேன், வீடு இருக்குது.
இங்கே இவ்வளோ நேரம் பேசினோம். பேசினவங்கெல்லாம் சொன்னாங்க, நான் வந்து பத்து மணி நேரம் வேலை பார்க்குறேன், பதினாறு மணி நேரம் வேலை பார்க்குறேன், இருபது மணி நேரம் வேலை பார்க்குறேன், தூங்குறதே நாலு மணி நேரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? இவர்கள் வேலைதான் வாழ்க்கைன்னு ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் நீங்கள் கூப்பிடும்போது எந்தெந்த இடங்களுக்கெல்லாம் வர்றதில்லை?
ஒரு சின்ன குழந்தைக்கு பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் கூட வரமாட்டாரு. நீ போயிட்டு வந்துருமா, நான் எதுக்கு கூட வந்துட்டு. இத்தனைக்கும் அவங்க சாட்டர்டே சண்டேஸ் தான் வைப்பாங்க. அவங்கள மீட் பண்ண போகணும், இவங்கள மீட் பண்ண போகணும் அப்படின்றதுனால கிளம்பிடுவாரே தவிர எனக்காக அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணதே கிடையாது. அவர் இது வரைக்கும் வெயிட் பண்ணது டெலிவரி ஹாலுக்கு வெளியே மட்டும்தான் சார். அந்த டூ ஹவர்ஸ் கூட இப்படிக்கும் அப்படிக்கும் நடந்துட்டு இருந்ததா எங்கள் டேடி சொன்னார். அது கூட நான் பார்க்கல.
ஆ
டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் எங்கள் அப்பா இறந்துட்டாரு. அப்பா இறக்கிறதுக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடி பெரியவ பிறந்தா. பிறந்த கொஞ்ச நாள்லயே வந்து அங்கே ஸ்டே பண்ண ஒன் ஒன்றா இருக்க முடியாத சூழ்நிலை வரவே மாமனார் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டேன். எங்கள் அப்பாவுடைய கமிட்மெண்ட் முடிக்கிறதுக்கே எனக்கு ஒரு த்ரீ இயர்ஸ் ஆயிடுச்சு. அது அப்படியே ஓடி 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 பத்து மணி நேரம் ஐடி, எட்டு மணி நேரம் யோசிக்கவே கதை யோசிக்கவே டைம் போயிட்டே இருந்துச்சு. காலையில் ஆனால் ஒம்பது மணிக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்துருவாங்க. நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் வீட்டுக்கு வருவேன்.
சாப்பாடு கூட சார் நான் பேக் பண்ணி வச்சுட்டு இவர் மறந்துட்டு வச்சுட்டு போயிடுவார். நான் கீழே எடுத்துகிட்டு போவேன், சாப்பிடாம என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு சாப்பிட்டீங்களான்னு ஃபோன் பண்ணுவேன் சார். ஒரு two o'clock two thirty call பண்ணுவேன். வெய் வெய் நான் மீட்டிங்கில் இருக்கேன், நான் அப்புறம் பேசுகிறேன், வெய் வெய் நான் ஒர்க்கில் இருக்கேன், நான் அப்புறம் பேசுகிறேனே சொல்கிறானே தவிர சாப்பிட்டீங்களா, நான் சாப்பிட்டேன், டேஸ்ட்டாக இருந்துச்சு, இது வரைக்கும் எதுவுமே சொன்னதே இல்லை சார். ஒரு நாள் கூட சாப்பாடு நல்லா இருந்துச்சுன்னு சொன்னதே கிடையாது.
சொல்லியிருக்கேன் சார், சில டைம் சொல்லியிருக்கேன், பிடிச்சிச்சுன்னா சொல்லிடுவேன்.
பிடிக்கல அதனால சொல்றது இல்லையா?
பசங்கள்லாம் டேடி எத்தனை மணிக்கு மாமா வருவாங்க, டேடி எத்தனை மணிக்கு வருவார், டெய்லி நைட்டு பசங்களாம் தூங்கிட்ட பிறகு காலையில எழுந்து பார்த்தா பக்கத்தில் படுத்துட்டு இருப்பாரு சம்டைம்ஸ். இந்த சண்டேஸ் கூட மோஸ்ட்டாக வீட்டில் இருக்க மாட்டார். லஞ்சுக்கு நான்வெஜ் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு நீங்கள் சாப்பிட்ருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுவாரே தவிர இவர் எங்கள் கூட உட்காந்து சாப்பிட்டு பல வருஷம் ஆயிடுச்சு.
ஏன் பேரண்ட்ஸ் மீட்டிங் கூட நீங்கள் போகிறதில்ல?
இப்போ ஒரு லாஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்தாக தான் சார் அது புரிய ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து கரெக்டாக ஸ்பெண்ட் பண்ணுற டைமு. இப்போ என் சின்ன பொண்ணு வந்து இவ்வளோ நாளாக அவள் அவளுடைய கண்ட்ரோல் இருந்தா, இப்போ லாஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்தாக பார்த்தீங்கன்னா என் கையில் தான் தூங்குறா.
எத்தனை குழந்தைங்க?
ரெண்டு பொண்ணு சார்.
இப்போ இதெல்லாம் ரெண்டாவது குழந்தைக்கு செய்கிறீங்க, முதல் குழந்தைக்கு நீங்கள் செய்யலை.
ஆமாங்க சார். பெரிய குழந்தைங்க நான் செய்கிற அளவுக்கு சூழ்நிலை இல்லை. அப்பா அப்பா இறக்கவே மாமனார் வீட்டில் இருந்தார்.
ம்
ஸோ நான் நேட்டிவ்ல ச கமிட்மெண்ட், அப்பாவுடைய கமிட்மெண்ட் முடிக்கிறதுக்காக நான் டைம் அப்படியே ஓடி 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 இதுவாகிடுச்சு. ஸோ எனக்கு அதிகபட்ச ஆசைன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷமாக வச்சுக்கணும். அதுக்காகத்தான் இந்த இந்த பிரிவை நான் வந்து சந்தோஷமாக எடுத்துக்கிறேன்.
சொல்லுங்கம்மா, எந்தெந்த இடங்களுக்கெல்லாம் நீங்கள் கூப்பிடும்போது வர மறுக்கிறாங்க, தவிர்க்கிறாங்க?
ஃப்ரம் எல்கேஜி டில் காலேஜ் டேஸ் வரைக்குமே டெய்லியும் அவங்க கால் அவங்க ஸ்கூல் டேஸ், காலேஜ் டேஸில் நடக்கிறத மினிமம் ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. என்கிட்ட அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, பேசுவாங்க. எப்போ ஜாப் அப்படின்னு ஜாயின் பண்ணிட்டாங்களோ ஒரு டென் மினிட்ஸ், அதுவும் வீக்கெண்டில் ஒரு டென் மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுறது கூட ரேராக இருக்குது. அப்படியே அந்த பார்க்கில் ஒரு வாக் வந்தாலுமே ஃபோன் கால் வச்சுக்குவாங்க, ஆஃபீஸில் யார்ட்டாவது பேசுவாங்க, ஏதாவது டவுட்ஸ் கேட்பாங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசுவாங்க. அதுக்கு நீ வரவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவேன். நானுமே ஆக்சுவலாக ஒர்க்கிங் teaching profession sir.
நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்கம்மா?
Work life ரெண்டுத்தையுமே ஒரு பேலன்ஸ்டாக எடுத்துகிட்டு போயிட்டுருக்கு. அவங்களுக்கு அந்த பேலன்ஸ் தெரியல. ஜூஸ் போட்டு வச்சுட்டு போவேன். அது வந்து பார்க்கும் பொழுது அந்த ஒர்க் பிளேஸ்லேயே அந்த டேபிள் மேலேயே ஜூஸ் அப்படியே புளிச்சு போயிருக்கும் சார்.
ஜூஸ் போட்டு வைப்பேன்னு சொன்னாங்க. நான் வந்து வீட்டில் ஒரு இடத்துலயே உட்காந்து வேலை பண்ண மாட்டேன். அவங்க டேபிள் வச்சுருப்பாங்க. அன்றைக்கி நான் டேபிளில் உட்காந்துருக்க மாட்டேன், வேற எங்கேயாவது உட்காந்துட்டு வேலை பண்ணிட்டு இருந்திருப்பேன்.
பார்த்தீங்களா, நீங்கள் இருக்கிற இடத்துல கொண்டு போய் ஜூஸ் கொடுக்கல, நீங்கள் டேபிளில் இருக்காங்கன்னு நினச்சிட்டு கொடுத்துட்டீங்க, அவங்க வேறு இடத்துல இருந்திருக்காங்க.
worklife balance இல்லைன்னு இல்லை, இப்போ இருக்க சுச்சுவேஷனில் வந்து நம்ம over performance is expected to sustain நினைக்கிறேன். பிகினிங் ஸ்டேஜில் நம்மளை ப்ரூவ் பண்ண வேண்டிய கட்டாயம் நிறையா இருக்குது. ஆல்சோ நான் இவ்வளோ ஒர்க் பண்ணதுனால தான் வந்து இவ்வளோ ஷார்ட் ஸ்பேனில் என்னால் ஒரு குட் பொசிஷனில் இப்போ இருக்க முடியுது அப்படின்றத நான் நம்புகிறேன்.
நான் ஆக்சுவலாக எயிட்டுக்கு வீட்டை விட்டு வெளியில் போகணும். இந்த எயிட்டுக்கு என்னோட மார்னிங் ரொட்டீனை முடிச்சுட்டு அவங்களுக்கு தேவையானதை ரெடி பண்ணி வச்சுட்டு டேபிள் மேலே வச்சுட்டு போவேன் சார். அதை கூட எடுத்து சாப்பிட மாட்டாங்க சார். ஈவினிங் நான் ஃபைவ் ஓ கிளாக் வந்து பார்த்தா மதியம் லஞ்சே எடுத்திருக்க மாட்டாங்க. நான் வந்து உட்காந்து ஊட்டிகிட்டு இருப்பேன். பின்னாடியே ஒரு வயசு குழந்தைக்கு பின்னாடி ஓடுற மாதிரி ஓடிட்டு இருப்பேன்.
சம்டைம்ஸ் கொஞ்சம் அப்படி இருக்கும், அது டினை பண்ணவும் முடியாது. எனக்கு அதுதான் அந்த டைமில் இம்பார்ட்டன்ஸாக தெரியும்.
ஒரு வகையில் சந்தோஷம், நம்ம இன்னும் நம்மளை குழந்தைய அம்மா பார்க்குறாங்க, நமக்கு ஊட்டி விடுறாங்கிற நமக்கு ஒரு சந்தோஷம். இன்னொரு பக்கம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு அவங்களுடைய தேவையும் அவங்களுடைய உணர்வையும் ஒரு இடத்துல நம்ம வயசானதுக்கு அப்புறம் நிராகரிக்க தயங்குறோங்கிற ஒரு இடம் இருக்குல்ல, அது அது அவங்க சொல்றது பேசல புரியுதா அவங்களுக்கு?
புரியுது. I'm not completely neglecting, நான் அப்படி இல்லை. நடக்கும், சம்டைம்ஸ் நடக்கும். அவங்க கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க, அதை ஃபுல்ஃபில் பண்ண முடியாத டைம் இருக்கும். அது கொஞ்சம் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
இப்போ எதுவுமே கமிட்மெண்ட் இல்லை அவங்களுக்கு. அடுத்தது அவங்க அடுத்த ஃபேமிலி எக்ஸ்பேண்ட் ஆகும், கமிட்மெண்ட் நிறையா வரும், ஒரு நியூ ஃபேமிலிக்குள்ளே என்டர் ஆவாங்க. அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் எப்படி இருப்பாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்களா, இல்லை என்ன மாதிரியே பின்னாடி நிற்பாங்களா, இல்லை இவளால் பேலன்ஸ்டாக போக முடியுமா, அங்கே ஒர்க்லேயும் ஃபோக்கஸ்டாக ஃபேமிலியும் மேனேஜ் பண்ணிட்டு ரன் பண்ண முடியுமா, சஸ்டெயின் ஆவாங்களா அப்படின்றது. நான் செவன்டீன் இயர்ஸ் ஆகியுமே மே ஹெல்த் இஷ்யூஸ்னால லைட்டாக எக்ஸாஸ்ட் ஆகுறேன். இவங்க த்ரீ இயர்ஸ்லேயே எக்ஸாஸ்ட் ஆகிடுறாங்க. சஸ்டெயின் ஆவாங்களா, இல்லை ஒரு ஷார்ட் பீரியட்லேயே சேச்சுரேட் ஆகிட்டு பேர்ன் அவுட் ஆகிட்டு ஸ்டாப் பண்ணிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயமும் இருக்குது. அந்த பயமே எனக்கு கவலையாக ஆகிடுது சார்.
அந்த ஸ்டேஜுக்கு I don't think I'll go.
ரொம்ப சீக்கிரமாக வந்து சேச்சுரேட்.